Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சகல தேர்தல் அதிகாரிகளுக்கும் விடுக்கப்பட்ட அழைப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அரசியல்வாதிகளுக்கு பயந்து சட்ட மீறல்களை மூடி மறைத்த போலீசார். மின் கட்டண குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நள்ளிரவில் ஏற்பட்ட மாற்றம். ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு. முன்னாள் எம்பி குமார வெல்கம காலமானார். பொதுமக்களிடம் ரயில்வே திணைக்களம் விடுத்துள்ள கோரிக்கை. இலங்கையில் வரி செலுத்துவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை அதிகாரிகள் அனுரவின் அடுத்த கட்ட நகர்வு. தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள சகல மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் இன்றைய தினம் கொழும்பில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகங்கொடுத்த பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவிகளுக்கு வழங்கப்படும் சுகாதார துவாய்கள் வவுச்சர்களின் 8 பிரிவு செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளது. இதன்படி நாப்கின் வவுச்சர்கள் செல்லுபடியாகும் காலம் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமது சொந்த பிரதேசங்களில் உயர் பதவிகளை வகிக்கும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளின் பொறுப்பற்ற செயற்பாடுகளினால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சட்ட மீறல்கள் அதிகளவில் இடம்பெற்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிற்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் போலீஸ் தலைமையகம் கடிதங்களை அனுப்பியுள்ளது. அரசியல் ஆதரவுடன் பதவிகளை பெற்ற இந்த அதிகாரிகள் அரசியல் அதிகாரத்திற்கு பயந்து பல்வேறு தேர்தல் சட்ட மீறல் வழக்குகளை மூடி மறைத்துள்ளதாகவும் இந்த கடிதங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக நடைபெறவுள்ள பொது தேர்தலை கருத்தில் கொண்டு அதே பகுதிகளில் கடமையாற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர்கள், பிரிவு பொறுப்பாளர்கள், போலீஸ் நிலைய உயர் அதிகாரிகள் ஆகியோரை இடமாற்றம் செய்யுமாறு தேர்தல் மாவட்டத்திற்கு பொறுப்பான போலீஸ் பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்ற போதிலும் அரசியல்வாதிகளின் தேர்தல் விதிமுறைகளை மீறிய சம்பவங்கள் அதிகளவில் பதுளை மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் பதுளை மற்றும் மகியங்கனை போலீஸ் நிலையங்களை முற்றுகையிட்ட முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க மற்றும் ஊவா மாகாண ஆளுநர் அனுர விதான கமகே ஆகியோரால் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களும் இதற்கு உதாரணமாகும் என தேர்தல்களுக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் தேர்தலின் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படக்கூடாது என்பதால் உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய போலீஸ் தலைமையகம் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது அரசியல்வாதிகளால் தேர்தல் சட்ட மீறல்களை மூடி மறைக்குமாறு பதுளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மின்கட்டணத்தை குறைப்பது தொடர்பான ஆய்வறிக்கை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் ஜெயம்பலப்பிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய சூழ்நிலையில் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் கிடைக்கும் வகையில் மின்சார கட்டணத்தை குறைப்பதே புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதால் புதிய நாடாளுமன்ற அமர்வின் பின்னரே ஆணைக்குழுவிற்கான புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படவுள்ளனர். புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பின் பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பொது தேர்தலின் பின்னரே மீண்டும் நாடாளுமன்ற அமர்வு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா பெற காத்திருக்கும் வரிசைகள் இல்லாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்லைன் விசா வழங்கும் பணி நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக இலங்கை வரும் வெளிநாட்டவர்கள் விமான நிலையத்தில் விசாவுக்காக நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருவதும் பாரியளவில் குறைந்திருந்ததுடன் இலங்கையின் நடைமுறைகள் குறித்து குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்குள் அமைந்துள்ள குடிவரவு திணைக்கள வளாகத்தின் தற்போதைய நிலைமை குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய உத்தரவுக்கு அமைய சர்ச்சைக்குரிய விசா வழங்கும் நடைமுறையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசியலமைப்பின் 44வது சரத்தின் உபசரத்து ஒன்றின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைச்சர்களின் பொறுப்பிலுள்ள விடயத்தானங்கள், செயல்பாடுகள், திணைக்களங்கள், சட்டப்பூர்வ அமைப்புகள் மற்றும் அரசு நிறுவனங்களின் செயற்பாடுகள் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குமார் வெல்கம காலமானார். கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே குமார வெல்கம 74 வயதில் காலமானார். களனிவெளி ரயில் பாதையில் பெங்கிரிவத்தை ரயில் கடவையை தற்காலிகமாக மூடுவதற்கு இலங்கை ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி ரயில் பாதையில் உள்ள மதகு ஒன்றின் திருத்த பணிகள் காரணமாக எதிர்வரும் 29ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை கடவை மூடப்படும் என இலங்கை ரயில்வே திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு இலங்கை ரயில்வே திணைக்களம் மக்களை கோரியுள்ளது. வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தவை 2023 அல்லது 2024 மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரியை செலுத்துதல், தவறுகள் உள்ள வரியை செலுத்தி முடித்தல் என்பனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்த ஒரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது.
அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்படவுள்ளதாக தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.